கொஞ்சம் விலகிங்கம்மா.
போயிருங்க முன்னாடி.
கொஞ்சம் வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லுங்கம்மா. கொஞ்சம் கொஞ்சம் சைடுல.
அண்ணா இப்படி நின்னா எப்படிண்ணா எடுக்கிறது? இப்படி எல்லாம் இருந்தா எப்படின்னா போய் எடுக்கிறது? இப்படி நல்லா சூழ்ந்துக்கிட்டு போய் நின்னீங்கன்னா. ஐயோ. அங்க போங்கம்மா. வாங்க, எடுத்தாச்சு. வாங்க வாங்க அண்ணா, வாங்கண்ணா. அண்ணா எடுத்தாச்சுண்ணா, எடுத்தாச்சு, வாங்கண்ணா, எடுத்தாச்சு.
கொஞ்சம்
அண்ணா துரை, நான் கூட்டு வாங்க, பாத்துக்கிறேன். வாங்கண்ணா வாங்கண்ணா அண்ணா, வழி விடுங்கண்ணா. பூமி கூட்டு வந்துருண்ணா. வாங்கண்ணா, வா வா வா, கூட்டு வா, வழி விடுமா.
டேய் முத்துவிஜயா.
அண்ணா அப்படியே பண்ணிட்டு இருந்தீங்க. அண்ணா அப்படியே மேலே இருந்தீங்க.
ஒரு ஸ்டெப் மேலே ஏறிக்காங்கண்ணே.
ஏய்.
அண்ணா இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, நம்ம
கேமரா ஏறா. ஹலோ hello camera.
குல விளக்காக இருக்கிற எங்களுடைய வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியார் அவருடைய வீர புகழ் போற்றும் நாள் இன்று. தமிழரின வரலாற்றில் புறநானூற்று வீரத்தை நாம் படித்திருக்கிறோம். ஆனால் அந்த வீரத்தை ஒரு பெண்மகள் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் என்பது தமிழ் பேரினம் பெருமிதத்தோடு போற்றத்தக்க ஒன்றாகும். இந்திய துணைக்கண்டத்தில் இந்த பெருநிலம் அடிமைப்பட்டு கிடக்கிற போது எண்ணற்ற வீரர்கள் வீர போர் புரிந்து மாண்டார்கள். ஆனால் ஒரே ஒரு பெண்மகள் தான் போரிட்டு வெள்ளையர்களை வீழ்த்தி தான் இழந்த தாய் நிலமான சிவகங்கை சீமையை மறுபடி மீட்டு மகுடம் சூடி 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆட்சி புரிந்து அதன் பிறகு எங்கள் வீர பெரும்பாட்டன்கள் மருதிருவர் கையிலே இந்த மண்ணை ஒப்படைத்து அவர்கள் 12 ஆண்டுகள் மகத்தான மக்களாட்சியை, மக்கள் நலன் சார்ந்து மக்கள் போற்றக்கூடிய ஆட்சியை செய்தார்கள் என்பது எங்களினுடைய பெருமைமிக்க வரலாறு. அப்படி எங்களுடைய வீர பெரும்பாட்டியை போற்றுவதன் மூலம் தமிழின மக்கள் தங்களுடைய வீரத்தை, மானத்தை, அறத்தை ஒரு முறை புதுப்பித்துக் கொள்கிற வழக்கம் தொடர்ந்து வருகிறது. மூவேந்தர் முரசறைந்தது நம் தமிழ்நாடு, தாய் முளைப்பாலோடு வீரம் உண்டது செந்தமிழ்நாடு என்று புரட்சி பாவலர் பாடுகிறார். அப்படி பாலூட்டிய தாயே வீர மரத்தியாக இருந்தது தமிழர் என வரலாற்றில் எங்கள் வீரப்பெரும்பாட்டியார் வேலு நாச்சியார் தான். அவருடைய புகழை போற்றுவதன் மூலம் தமிழ் இளம் தலைமுறையினர் ஒரு புத்தெழுச்சி பெற்று எந்த நிலத்தின் வளம் களவு போயிடக்கூடாது, எந்த நிலம் அந்நியனுக்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது என்று அவர்கள் அநீதிக்கு எதிரான அரசியல் போர் புரிந்து கொண்டிருக்கிறோம்.
எங்களை வாழ்த்தி வழி அனுப்புவாள் என்ற நம்பிக்கையோடு அவருக்கு மாலையிட்டு எங்களுடைய வணக்கத்தை செலுத்துகிறோம்.
ஆனா இப்போ அந்த எஸ்ஐஆருக்கு பிறகு, எஸ்ஐஆருக்கு முன்னாடி கடுமையா எதிர்த்தாங்க. தாவேகாவோட நாங்கள் நீதிமன்றம் போயிருக்கோம். ஆனா 97 லட்சம் வாக்காளர் நீக்கப்பட்ட பிறகு ஒருத்தர் கூட அதை பத்தி விமர்சனம் பண்ணல. முதல்வர் தொகுதியில இவ்வளவு ஓட்டு போயிருக்கு, துணை முதல்வர் போயிருக்கு, அதை பத்தி விமர்சனமே வரலையே, அது என்ன காரணம்?
இல்லை, மற்றவங்க செய்கிறாங்க செய்யலை, இல்லை நாங்கள் தொடக்கத்திலிருந்து எதிர்க்கிறோம். இதில் 1 கோடி வாக்கு போயிரும்னு சொன்னது நான் தான். ஏன்னா 81 லட்சம் வாக்கை பீகாரில் அவங்க எடுத்திருக்காங்க. அதில் அதிகப்படியாக இஸ்லாமிய மக்களினுடைய வாக்கு உங்களுக்கு தெரியும். அதில் இப்போ நம்ம என்ன ஒரு யதார்த்தமாக நீங்கள் பாருங்க, நம்ம ஒரு விவசாய குடும்பத்தில் இருக்கிறோம். களை பறிக்கணும்னா என்ன பண்ணுவோம்? களையை மட்டும்தான் பறிப்போம். மறுபடியும் களைக்கு பயந்துக்கிட்டு நிலத்தை மொத்தமாக உழுது விதைப்போம்னு யாராவது சொல்லுவோமான்னு பாருங்க. இப்போ ஒரு பிழை நிகழ்ந்திருக்குன்னா இறந்தவர்கள் இன்னும் வாக்காளர் பட்டியல் இருக்காங்க, நீக்கலைன்னா அதை பார்த்து நீக்கணும். இது ஒரு வேலை, சின்ன வேலை. 2 வாக்கு ஒருத்தர் வச்சிருக்கிறாரு, அது தவறு அப்படின்னா அதை பார்த்து நீக்கணும். இப்போ கள்ள வாக்கு பதிவு செய்யறத கண்காணிப்பு கருவி வைக்கிறீங்க, அப்ப அதுல ஒருவர் இருமுறை வந்து வாக்கு செலுத்துறாருங்கிறத பார்த்து அவரை தண்டிக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டு மொத்த வாக்கையும் அழிச்சிட்டு மறுபடி பதிவு பண்ணுங்கிறது ஒரு கால அவகாசம் எடுத்துக்கணும். குறைஞ்சது ஓராண்டு, இல்லை ரொம்ப நாள் ஒரு 6 மாத காலமாவது இருக்கணும். மொத்தமாக 2-3 மாசத்துக்குள்ள, 2 மாசத்துல நவம்பர் 4 ஆரம்பிக்கிறீங்க, பிப்ரவரி 7 வெளியிட்டுருன்றீங்க. அப்போ பிப்ரவரி இறுதியில நீங்க தேர்தல் அறிவிச்சிருவீங்க. தேர்தல் அறிவிச்சுட்டா என் வாக்கு விடுபட்டு போச்சுன்னா நான் போய் புதுப்பிக்கிறதுக்கோ பதிவு பண்ணி மறுபடியும் அதை தக்க வைக்கிறதுக்கோ நேரம் இல்லை. அப்போ 1 கோடி வாக்குன்னா எத்தனை தொகுதின்னு நீங்க பாருங்க. அப்போ ஒவ்வொரு தொகுதியிலையும் 400 ஓட்டு 300 ஓட்டுல தான் வேட்பாளரே வெல்றான். அங்கங்கே 50,000 80,000 70,000 20,000 30,000 வாக்கை நீ தூக்கிட்டீங்கன்னா என்ன தேர்தல் இது? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், 100 விழுக்காடு வாக்காளர்கள்ல 65 விழுக்காடு தான் வாக்கு செலுத்தவே வாரான். நமக்கு இன்னும் சந்தேகம் என்ன, இந்த வேட்பாளர் மேல நம்பிக்கை இல்லையா, இந்த ஜனநாயகத்து மேலேயே அவனுக்கு நம்பிக்கை இல்லையான்னு தெரியல. அப்படி இருந்தாலும் அந்த வாக்கு செலுத்த வர்றதுக்கே காசு கொடுத்தா தான் வாரான், சாப்பாடு சாராயம் கொடுத்தா தான் வாரான். இந்த நிலையில நீ இருக்கிற வாக்கையும் தூக்கிட்டீன்னா, இப்ப என் தம்பி, இந்த இப்ப என் குழந்தைய போட்டிடுது சிவகங்கையில, என் தம்பி 2 பேரும் இறந்தோர் பட்டியலில் சேர்த்தா எப்படிப்பட்ட சீர்திருத்தம், எப்படிப்பட்ட வேலைன்னு பாருங்க. நீங்க முன்னாடி நாள் நல்ல கல்வியாளர்களை, ஆசிரியர் பெருமக்களை விடுமுறை காலத்துல அனுப்புவாங்க. இப்ப உங்களுக்கு தெரியும், சீதாராமையா 10 நாள் பள்ளிக்கூடத்தை விடுமுறை விட்டுட்டு போய் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டு வான்றான். அப்படி கற்ற பெருமக்களை அனுப்பும்போது அவர் பொறுப்பாக கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இந்த ஜனநாயகத்தில் நமக்கு இருக்கிற கடைசி மதிப்பு அந்த வாக்கு தான், அந்த உரிமை வாக்கு தான். அந்த வாக்கையும் காப்பாத்துறதுக்கு போராட வேண்டிய நிலைமை வந்ததுன்னா இது ஜனநாயக நாடான்னு நீங்க பார்க்கணும். அதான் திரும்ப திரும்ப சொல்றோம். அன்னைக்கு வாக்காளர்கள் சேர்ந்து ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்தாங்க. இன்னைக்கு ஆட்சியாளர்கள் அவர்களுக்கான வாக்காளரை தேர்வு செய்யறாங்க. நீ எங்க வாக்காளர்னா உங்க ஓட்டு இருக்கும், இல்லைன்னா தூக்கிடுவோம். அப்படி ஏகப்பட்ட குழப்பம் உங்களுக்கு தெரியும். இப்போ எங்கள் ஐயா புலமை பித்தன் அவங்க உயிரோட இல்லை. ஆனால் அவங்க வாக்கு இருக்கு, அவர் புகழ்பெற்ற கவிஞருங்கிறனால புலவருங்கிறனால அவர் இறந்துட்டாரான்னு அவர் வாக்கு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறீங்க. நீங்க சொன்னது இதை நீக்கிறதுக்கு தான் வர்றேன்னு, அப்ப எங்க நீக்கலையே. அப்படி ஒரு இடத்துல நடக்கிற பிழை கண்டுபிடிக்கப்படுதுன்னா அப்படி நாடங்களும் எத்தனை ஆயிரம் பிழை நிகழ்ந்திருக்குங்கிறத பார்க்கணும். அப்ப இது ஒரு திட்டமிட்டு, அதான் சொல்றாருல அம்மா நிர்மலா சீதாராமனுடைய கணவர் சொல்றாரு, இது ஒரு ஜனநாயக படுகொலை, அரசியல் படுகொலை, இது மக்களுடைய கடைசி உரிமையை பறிக்கிற ஒரு படுகொலை. இவங்க அதை கண்டிக்க மாட்டாங்க. ஏன்னா இப்ப ஆட்சியில் இருக்கிறவங்க அவங்க வாக்கை வச்சுக்கிட்டு மீதியை தூக்கி விடலாம். உங்களுக்கு புரியுது. BJP அதையே செய்யலாம். நம்மளை மாதிரி எளிய பிள்ளைகள் என்ன செய்ய முடியும்? இப்ப நான் போராடினேன், உங்களுக்கு தெரியும், போராடினேன், முறையிட்டேன், இதை தொடக்கத்திலேருந்து எதிர்க்கிறேன். ஆனா பயன் இல்லை. இப்ப என்ன பண்ணோம்? அதை மறுபடி மறுபடி மறு வாக்குப்பதிவுக்கு போறோம். நாங்கள் என்ன பண்றோம், ஊர் ஊரா போய் அம்மா உங்க வாக்கு இருக்கா, பதிவாயிருக்கான்னு கேட்டு எங்க பிள்ளைகள் அவங்க செய்ய வேண்டிய வேலையை இப்போ நாங்கள் ஊர் ஊரா ஒவ்வொரு தொகுதியிலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுதான் செய்ய முடியும். இப்போ அதை விட்டால் நமக்கு வேற வழி இல்லை. அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் மிக
அண்ணே, திருப்பரங்குன்ற விவகாரத்தில் தமிழக அரசு எடுத்த முடிவு குறித்து உங்களோட கருத்து என்னண்ணே?
என்ன முடிவு எடுத்திருக்கு சொல்லுங்க.
நீதிமன்ற உத்தரவு மீறி வந்து தீவை ஏத்தி இருக்காங்க. பட் இதுக்காக வந்து நீதிபதி மேலேயே வந்து இது கொடுத்துருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதை நான் வந்து நீதிபதி அவர்களும் வந்து அதை பண்ணியிருக்கக்கூடாது, தமிழ்நாடு அரசும் இவ்வளோ கவனம் பண்ணியிருக்கக்கூடாது. இந்த அறநிலைத்துறை அங்கே போய் அந்த சிக்கந்தர் தர்கால உயிர் பழகி விடுவதற்கு கூடாதுன்னு சொல்லி தடுக்குது பத்தியில, அந்த இடத்துல இருந்து இந்த பிரச்சனை உருவாகுது. அது பல ஆண்டுகளா அது வழங்கிக்கிட்டு இருக்க ஒரு வழிபாடு. நமக்கு நம்ம முருகன் கோயிலில் வந்து நம்ம தீபம் ஏத்துறது, தைப்பூசத்துக்கு ஏத்துறோம்னா அது பன்னெடுங்காலமாக இருக்கிறது. எங்க முருகன் நேற்று வந்தவன் இல்லையே. திருப்பரங்குன்றம் மலையில நாங்கள் வந்து திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற கோயிலில் நாங்கள் வழிபடுறது இன்னைக்கு நேற்று இல்லையே. அப்போ ஒரு அரசு, பொறுப்புள்ள அரசு, ஒரு மாண்புமிக்க நீதி என்ன பண்ணியிருக்கணும்னா பிரச்சனை வரக்கூடாது. மனிதனுக்காக தான் எல்லாம், சட்டம் மதம் எல்லாமே மனிதனுக்காக படைக்கப்பட்டதான், மதத்துக்காக மனிதன் இல்லை. இங்க எல்லாவற்றுக்கும் மேலானது மனிதன் தான். அப்ப என்ன பண்ணணும்னா இரு சமய வழிபாட்டுக்கு இடையூறு இருக்கக்கூடாது. ஒரு நல்லிணக்க குழு அமைச்சு இரண்டு மத பெரியவர்களையும் கூப்பிட்டு பேசி அறநிலைத்துறை தலையிட்டோ அல்லது முதல்வர் தலையிட்டோ அவரவர் வழிபாட்டில் ஒருத்தர் ஒருத்தர் தலையிடாதீங்க. நீங்க தர்கால வழிபடுறதுக்கு இவங்க தொல்லை பண்ண மாட்டாங்க, நீங்க விளக்கேற்றி வழிபடுறதுக்கு முருக வழிபாட்டுக்கு நீங்க தொல்லை பண்ணக்கூடாது. அதுக்கு தேவைன்னா உங்களுக்கு அரசு முழு ஒத்துழைப்பு கொடுக்குது. தேவைன்னா இந்த அறநிலைத்துறை அமைச்சரே வருவார், இல்லை எங்க துறை சார்ந்த யாராவது வருவாங்க. நீங்க நல்லபடியா சாமி கும்பிடுங்க, இங்க பிரச்சனை இருக்கக்கூடாது. ஒரு தாய் பிள்ளைகளுக்கெல்லாம் உறவு பெருகணுமே ஒழிய பகை வளரக்கூடாதுன்னு பொறுப்பா பேசி இருந்தா இது அன்னைக்கே முடிஞ்சு போயிருக்கும். நீங்க ரெண்டு பேருமே இதை ரசிக்கிறீங்க, அரசு இதை விரும்புது. இந்த பிரச்சனை இருக்கும்போது இப்ப நீங்க பாருங்க, எத்தனை நாளாச்சு இந்த கேள்வியை கேட்டே இருக்கீங்க. இங்க இந்த இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்புன்னு திமுக பக்கம் வரணும்னு நீங்க இந்த பிரச்சனையை வளர்க்குறீங்க. இவன் இந்துக்கள் என்ன எனக்கு பாரதிய ஜனதா தான் பாதுகாப்புன்னு இந்த பக்கம் போகணும்னு ரெண்டு பேருக்கும் லாபம் இருக்கு. அதனால இந்த பிரச்சனை தீந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. இப்ப ராமர் ஜெய் ஸ்ரீராம்னு முழக்கமிடுறாங்களா? இடலை. ஏன்னு கேளுங்க. ராமர் கோயில் கட்டிட்ட பிறகு அந்த பிரச்சனை முற்று பெற்றது.
முற்று பெற்றதுனால என்ன ஆயிருதுன்னா, அயோத்தியிலேயே அவங்க போட்டியிட்ட வேட்பாளரை தம்பி அகிலேஷ் என்ன பண்றாரு, ஒரு தாழ்த்தப்பட்ட மகனை பொது தொகுதியில நிறுத்தி தோக்கடிச்சு விடுறாரு. அப்ப அந்த பிரச்சனை செத்துட்டு முடிஞ்சிருது, அது முற்று பெற்றுச்சு. ராமர் கோயில் கட்டினோம்னா அந்த பிரச்சனை இல்லை. இப்ப அந்த பிரச்சனை இங்க தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் செய்ய உனக்கு வழி இல்லை. அப்ப நீ என்ன பண்ற, எங்க முருகனை ஏன் இத்தனை ஆண்டுகள் வராத முருகன் மேல உனக்கு இப்ப பாசம் வருது? ஏன் நீ போன வருஷம் விளக்கத்தல, அதுக்கு முந்தின வருஷம் விளக்கத்தல, 15 ஆண்டுகளா BJP இருக்கு, பல நூறு ஆண்டுகளா அந்த இடத்துல எங்க பாட்டன் கோயில் இருக்கு, அங்க ஏன் நீ விளக்கத்த வரல? தேர்தல் 2 மாசம் இருக்கும்போது விளக்கு விளக்குன்னு வந்து நிக்கிறியா, என்ன அர்த்தம் அது? அப்போ நீ அற்ப தேர்தல் லாபத்துக்காக இதை குறி வைக்கிறிய ஒழிய உண்மையிலேயே என் பாட்டன் மேல முருகன் மேல பக்தி இருந்தா நீ அப்பவே ஏத்திருக்கணும். நீ நாட்டுல நல்லாட்சி கொடுக்கணும், சமூக நல்லிணக்கம் இருக்கணும், பிரச்சனை இருக்கக்கூடாது, மத சார்பற்ற அரசு அப்படின்னு பேசினா 2 மக்களையும் கூப்பிட்டு பேசி பிரச்சனை இல்லாம தீர்த்திருக்கணும். சத்தம் இல்லாம அரை மணி நேரத்துல முடிஞ்சிருக்கும் இந்த பிரச்சனை. நீங்க அங்க கூட்டம் போட அனுமதிக்கிறீங்க, அவங்கள இது போட அனுமதிக்கிறீங்க. அப்ப நீங்க தான் அந்த பிரச்சனையை ஊதி ஊதி வளர்க்குறீங்க பொறுப்பற்று. அப்ப அதை வந்து அரசினுடைய மெத்தனம், அரசினுடைய கவனக்குறைவால இந்த பிரச்சனை இதுவரை நீளுது.
அப்ப அரசியலாக்கப்படுதானே கலாச்சாரம்?
அண்ணா அண்ணா
அப்புறம் என்ன வேற என்ன நான் கேட்கறதுக்கு நான் அண்ணன் கேட்டல, நான் கேட்டல, அண்ணன் கேட்டல, இருங்க.
எந்த கட்சி அரசியலாக்கப்படுதுன்னு?
அண்ணா சிவகங்கை
100 ஆண்டுகளா ஏத்தலைங்கிறீங்க நீங்க. எங்க முருகன் எத்தனாயிரம் ஆண்டுகளா எங்களோடு வாழ்றான்? என் இனம் தோன்றிய காலத்திலிருந்து நாங்க எங்கள் இரையா இருக்கிறது. நீ இன்னைக்கு வந்து விளக்கத்துங்கிற, போன வருஷம் எங்க போன? நான் அதே திருப்பரங்குன்றத்தில் திருமுருக பெருவிழா நடத்தும் போது எல்லாரும் சிரிச்சிங்க, என்னை கேவலப்படுத்துனீங்க.
தம்பி இல்லை
இப்ப எல்லாரும் வேலை தூக்கிக்கிட்டு வேல் வேல் வெற்றி வேல்னு வர்றீங்க, அரோகரான்னு வர்றீங்க. அன்னைக்கு என்ன? அப்ப நீ தேர்தல் வரும்போது 2 மாசத்துக்கு முன்னாடி போய் இந்த விளக்கு பிரச்சனையை கொண்டு வந்தீங்கன்னா நான் எப்படி நினைக்கிறது? உண்மையிலேயே முருகன் மேல என் பாட்டன் மேல பக்தி இருந்தா நீ என்ன பண்ணிருக்கணும்? முன்னிலே பண்ணிருக்கணும். இப்ப இந்த 4.5 ஆண்டுகள் முடிஞ்சு இன்னும் 2 மாசத்துல தேர்தல் வர போகுது. இப்ப வந்து நான் தீபம் ஏத்துவேன் அப்படின்னா, தம்பி தீக்குச்சியில விளக்கையும் ஏத்தலாம், வீட்டையும் எரிக்கலாம். நீங்க வீட்டை கொளுத்துறதுக்கு வரிய, விளக்க கொளுத்துறதுக்கு வரல. அதான் இங்க இருக்கிற பிரச்சனை.
அண்ணா மண்ணின் மைந்தர், நீங்க சிவகங்கையினுடைய மண்ணின் மைந்தர். சிவகங்கையில நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய தம்பிகள் வந்து சிவகங்கையில போட்டியிடுறதுக்கு விருப்பம் தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்னண்ணே?
நான் போட்டிடுறேன்.
நீங்க போட்டியிட
காரைக்குடி தொகுதி பெண்டிங் இருக்காங்க.
அண்ணே, அதே மாதிரி வந்து இப்ப ஸ்ரீராம்ஜின்னு ஒரு திட்டம் வருது. அந்த திட்டம் வந்து 125 நாளா வேலையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
அண்ணா இது பதில் சொல்லுங்கண்ணே. ஐயோ மக்கள் ஏன்
அதை வந்துட்டு எப்படி பாக்குறீங்க? 100 நாள் கொடுத்ததை 125 ஆக்கியிருக்காங்க. ஆனா அது திமுக வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்க விவசாயியா இருந்து ஆதரிக்கிறீங்க.
நான் அண்ணன் வந்து இந்த திட்டத்தை ஏற்கல, 100 நாள் வேலை திட்டத்தை ஏற்கல. எங்களுடைய கோட்பாடு எப்படின்னா, மனித அறிவு, மனித உடல் வலிமை, இது 3 இரண்டையும் வந்து உழைப்புல ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை ஈட்டணும். அந்த நாடு தான் வாழும் வளரும். இந்தியாவில் 28 விழுக்காட்டு மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போறான். பசி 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 நிறைந்த நாட்டில் இந்தியா 100 பெரிய, அதுல முன்னேறிய நாடு இருக்கு, பசி இல்லாத நாடு இருக்குல்ல, அதுல இது 100வது இடத்துல பசியோடு இருக்க நாட்டுல இருக்கு. அதுல முதல் இடத்துல நம்ம நாடு இருக்கு.
பல லட்சம் குழந்தைகள், பல கோடிக்கணக்கான குழந்தைகள் இரவு உணவு இல்லாம தூங்க போறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நாடு உழைக்கும் மக்களை சும்மா இருங்க உங்களுக்கு சம்பளம் தரேன்னு சொல்லி உட்கார வச்சா, என் வேளாண்மை விட்டு விலையேறிட்டா எனக்கு விளைநிலம் எப்படி? இந்த இடத்த விட்டு என் தம்பி போன உடனே வட இந்தியா வந்து அந்த இடத்துல நாத்து நட வந்துடுறான், அவன் கரும்பு வெட்ட வந்துடுறான், அவன் களை பறிக்க வந்துடுறான். அப்ப தவிர்க்க முடியாத பணி தேவைப்படுது, அவன் வந்து நிறைச்சிடறான். 1.5 கோடி வந்துட்டான். இப்ப இந்த சிக்கல்ல நாங்க வந்தா என்ன பண்ணுவோம்னா, நாங்க ஒரு பதிவு வச்சுக்கிருவோம். அந்த 100 நாள் வேலைக்கு இருக்கிறவங்கள வச்சுக்கிருவோம். இப்ப நீங்க வந்து நீங்க கரும்பு வெட்ட ஆள் கேட்டீங்கன்னா எத்தனை ஆள்னு இவங்களை அனுப்பி வைப்போம். நீங்க 500 ரூபா கொடுப்பீங்க, நாங்க 300 ரூபா கொடுப்போம். 800 ரூபாயோட எங்க ஆத்தா அப்பா வீட்டுக்கு போவோம். உழைப்பு அங்கே ஈடுபடுத்தப்படும், உற்பத்தி பெருகும், அப்பதான் நாடு வாழும் வளரும். நீங்க சும்மா இருங்க சம்பளம் கொடுக்குறோம்னா, ஏற்கனவே 186 லட்சம் கோடி இந்தியாவுக்கு கடன், 10 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கடன். நீ ஏன் கடங்கார பையன்? இப்ப இதுல நீ உட்காரு காசு தரேன், உட்காரு காசு தரேன், 100 நாள் வேலை திட்டத்துக்கு சம்பளம் போட காசு வச்சிருக்கியா? இப்ப செவிலியர்லாம் ஏன் போராடிட்டு இருக்காங்க? ஏன் போராடிட்டு இருக்காங்க? நீ தானே பணிக்கு எடுத்த. கொரோனா நேரத்துல வாங்க வாங்கன்னு தேவை தேவைன்னு சொல்லி கூட்டிட்டு வந்த, இப்ப தேவையில்லை தேவையில்லைன்னு தெருவில் போடுற. என்ன ஆட்சி இது? உனக்கு ஏன் அந்த பணி கொண்டு வந்தீங்கன்னா நான் எப்படி நினைக்கிறது? உண்மையிலேயே முருகன் மேல என் பாட்டன் மேல பக்தி இருந்தா நீ என்ன பண்ணிருக்கணும்? முன்னிலே பண்ணிருக்கணும். இப்ப இந்த 4.5 ஆண்டுகள் முடிஞ்சு இன்னும் 2 மாசத்துல தேர்தல் வர போகுது. இப்ப வந்து நான் தீபம் ஏத்துவேன் அப்படின்னா, தம்பி தீக்குச்சியில விளக்கையும் ஏத்தலாம், வீட்டையும் எரிக்கலாம். நீங்க வீட்டை கொளுத்துறதுக்கு வரிய, விளக்க கொளுத்துறதுக்கு வரல. அதான் இங்க இருக்கிற பிரச்சனை.
அண்ணே, மண்ணின் மைந்தர் நீங்க, சிவகங்கையினுடைய மண்ணின் மைந்தர். சிவகங்கையில நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய தம்பிகள் வந்து சிவகங்கையில போட்டியிட வந்து விருப்பம் தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்னண்ணே?
நான் போட்டிடுறேன்.
நீங்க போட்டியிடுறாங்க.
காரைக்குடி தொகுதி பெண்டிங் இருக்கு.
அண்ணே, அதே மாதிரி வந்து இப்ப ஸ்ரீராம்ஜின்னு ஒரு திட்டம் வருது. அந்த திட்டம் வந்து 125 நாளா வேலையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆனா இதுக்கு பதில் சொல்லுங்க.
அதை வந்துட்டு எப்படி பாக்குறீங்க?
மறைக்காதீங்க.
100 நாள் கொடுத்ததை 125 ஆக்கியிருக்காங்க. ஆனா அது திமுக வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்க விவசாயியா இருந்து
நான் அண்ணன் வந்து இந்த திட்டத்தை ஏற்கல, 100 நாள் வேலை திட்டத்தை ஏற்கல. எங்களுடைய கோட்பாடு எப்படின்னா, மனித அறிவு, மனித உடல் வலிமை, இது 3 இரண்டையும் வந்து உழைப்புல ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை ஈட்டணும். அந்த நாடு தான் வாழும் வளரும். இந்தியாவில் 28 விழுக்காட்டு மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போறான். பசி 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 நிறைந்த நாட்டில் இந்தியா 100 பெரிய, அதுல முன்னேறிய நாடு இருக்கு, பசி இல்லாத நாடு இருக்குல்ல, அதுல இது 100வது இடத்துல பசியோடு இருக்க நாட்டுல இருக்கு, அதுல முதல் இடத்துல நம்ம நாடு இருக்கு.
பல லட்சம் குழந்தைகள், பல கோடிக்கணக்கான குழந்தைகள் இரவு உணவு இல்லாம தூங்க போறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நாடு உழைக்கும் மக்களை சும்மா இருங்க உங்களுக்கு சம்பளம் தரேன்னு சொல்லி உட்கார வச்சா, என் வேளாண்மையை விட்டு விலையேறிட்டா எனக்கு விளைநிலம் எப்படி? இந்த இடத்த விட்டு என் தம்பி போன உடனே வட இந்தியா வந்து அந்த இடத்துல நாத்து நட வந்துடுறான், அவன் கரும்பு வெட்ட வந்துடுறான், அவன் களை பறிக்க வந்துடுறான். அப்ப தவிர்க்க முடியாத பணி தேவைப்படுது, அவன் வந்து நிறைச்சிடறான். 1.5 கோடி வந்துட்டான். இப்ப இந்த சிக்கல்ல நாங்க வந்தா என்ன பண்ணுவோம்னா, நாங்க ஒரு பதிவு வச்சுக்கிருவோம். அந்த 100 நாள் வேலைக்கு இருக்கிறவங்கள வச்சுக்கிருவோம். இப்ப நீங்க வந்து நீங்க கரும்பு வெட்ட ஆள் கேட்டீங்கன்னா எத்தனை ஆள்னு இவங்களை அனுப்பி வைப்போம். நீங்க 500 ரூபா கொடுப்பீங்க, நாங்க 300 ரூபா கொடுப்போம். 800 ரூபாயோட எங்க ஆத்தா அப்பா வீட்டுக்கு போவோம். உழைப்பு அங்கே ஈடுபடுத்தப்படும், உற்பத்தி பெருகும், அப்பதான் நாடு வாழும் வளரும். நீங்க சும்மா இருங்க சம்பளம் கொடுக்குறோம்னா, ஏற்கனவே 186 லட்சம் கோடி இந்தியாவுக்கு கடன், 10 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கடன். நீ ஏன் கடங்கார பையன்? இப்ப இதுல நீ உட்காரு காசு தரேன், உட்காரு காசு தரேன், 100 நாள் வேலை திட்டத்துக்கு சம்பளம் போட காசு வச்சிருக்கியா? இப்ப செவிலியர்லாம் ஏன் போராடிட்டு இருக்காங்க? ஏன் போராடிட்டு இருக்காங்க? நீ தானே பணிக்கு எடுத்த. கொரோனா நேரத்துல வாங்க வாங்கன்னு தேவை தேவைன்னு சொல்லி கூட்டிட்டு வந்த, இப்ப தேவையில்லை தேவையில்லைன்னு தெருவில் போடுற. என்ன ஆட்சி இது? உனக்கு ஏன் அந்த பணி?
ஆ ஆ அடையாளம் தெரியல, நான் சத்தியமா மிரட்டுறேன். என்னடா இது, எங்க பார்த்த உருவம் மாதிரியே இருக்குது. கரெக்டா பேசுறான். ஒரு ஆள் வைடு எக்ஸ்ட்ரீம் க்ளோஸ் மூவ்மெண்ட் இல்லைங்க. ஒரு ஆள்
அப்புறம் இறங்கிக்கலாம்ண்ணா, வாங்கண்ணா. இப்பதான் இறங்கணுமா ரமேஷ்ண்ணா? அப்புறம் இறங்க சொல்லுங்கண்ணா. அங்க போய்
இங்க வரையிலா இங்கிட்ட வந்துருங்க.
அப்படியே பாதை விட்டுருங்க.
போதும் போதும், நல்லா ஒயிடு வச்சுக்கிறீங்க.
வணக்கம் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
க்ளோஸ். வீர வணக்கம், வீர வணக்கம்.